அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் அவர்களின் முதல் தேதி அப்படிங்கக்கூடிய படத்தை பற்றி நாம் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த படம் 1955ஆம் ஆண்டு வந்த ஒரு திரைப்படம். இந்த படத்தோடைய இயக்குனர் யார் அப்படின்னாங்க ப. நீலகண்டன் அப்படிங்கிறவர். இந்த படத்தை தயாரித்தவர் PR Pantulu அவர்கள். சரி, இந்த படத்தில் யார் அப்படின்னு சொன்னோம்னா நடிகர் திலகம் இருக்காங்க. ஜோடியா யார் இருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா அஞ்சலி தேவி அவங்க இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான இரண்டு கதாபாத்திரங்கள் வந்து NS கிருஷ்ணனும் TA மதுரமும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்துங்க கோடீஸ்வரன் திரைப்படத்திற்கு முன்ன வந்த படங்க. கோடீஸ்வரன் திரைப்படத்தில் நடிகர் திலகம் ஒரு கலக்கில் இருப்பார். சும்மா அப்படியே ட்ரெஸ் எல்லாம் வந்து சூப்பராக போட்டுட்டு விதவிதமாக போட்டுட்டு டான்ஸு பாட்டு காமெடின்னு அமர்க்கலமாக இருக்கும் அந்த படங்க. இந்த படம் எப்படின்னா நடிகர் திலகத்துடைய நடிப்புக்கு தீனி போடக்கூடிய ஒரு படமாக இது அமைந்தது. இந்த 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 படத்துல ஏன் நடிகர் திலகத்துடைய கேரக்டர் எப்படின்னாங்க, ஒரு 45 வயது ஒரு மிடில் ஏஜ் இருக்கக்கூடிய ஒரு நபராக நடிச்சிருப்பார். எப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு அடர்த்தியான மீசை, எப்பயுமே வந்து கொஞ்சம் ரொம்ப ஏழ்மை வறுமைங்க. ஒரு வந்து சட்டை வந்து கிழிஞ்ச சட்டை தான் போட்டிருப்பார். அதை மறைக்கிறதுக்கு கோட்டு போட்டிருப்பார். ஒரு வங்கியில் வேலை செய்வார். அந்த முதல் காட்சியிலேயே, அதாவது இவருக்கு எப்படின்னு பார்த்தோம்னா கல்யாண வயதில் ஒரு பெண் இருக்கும், அப்புறம் ஒரு பையன், ஒரு சிறுமி. அப்போ இந்த இவருக்கு வந்து மூணு பேர் இருக்காங்க. இதில் பார்த்தோம்னாங்க இந்த முதல் காட்சியிலேயே அவர் சொல்லுவாங்க, கிழிஞ்ச சட்டை ஏன் போட்டுறேன், ஏன் கோட்டு போடுறேன் அப்படின்னா கிழிஞ்ச சட்டையை மறைக்கிறதுக்கு தான் கோட்டு போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம் சொல்லுவார். அதே போலங்க இவருடைய இந்த பொண்ணு சிறுமி கேட்கும், அப்பப்பா பக்கத்து வீட்டில் இருக்கிற அந்த பொண்ணு பேரை சொல்லி அவங்க அப்பா சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காங்க, எனக்கும் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும். அப்போ நடிகர் திலகம் சொல்லுவார், நல்ல வேளை இந்த பணக்காரங்க பக்கத்தில் இருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் நமக்கு, நல்ல வேளை அவங்க கார் வாங்கலையே சைக்கிள் தானே வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நடிகர் திலகம் சொல்லுவாங்க. அதே போல் இந்த கொடையை, ஒரு கொடையை கையில் வச்சுக்கிட்டு நடிகர் திலகம் அவங்க வந்து வீட்டிலேருந்து நடந்து போவார். ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் அந்த நடந்து போகிறத காட்டுவாங்க. கையில் கொடையை வச்சுக்கிட்டு ஒரு கண்ணாடி போட்டுட்டு ஒரு அந்த 45 வயதான தோற்றம். இந்த காட்சி எப்படின்னாங்க, இதே நடை தான் ஆண்டவன் கட்டளைங்கிற திரைப்படத்தில் பேராசிரியராக நடிப்பார். அதேமாரி கொடை கையில் வச்சுக்கிட்டு போவார். ஆனால் அதில் ரொம்ப யங்காக அதோடைய ஸ்டைல், அந்த நடை ஒரு மாதிரி இருக்கும், இந்த நடை ஒரு மாதிரி இருக்கும். இதுதான் நடிகர் திலகத்தோடைய இந்த நடை அழகு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இந்த படத்தில் இந்த கதையை நம்ம சுருக்கமாக பார்க்கலாங்க.
இந்த படங்க ரொம்ப உணர்ச்சி பூர்வமான ஒரு படங்க. ரொம்ப அப்படியே சோகம் இருக்கும். அதாவது நடிகர் திலகம் வந்து வங்கியில் வேலை செய்வார். அந்த வங்கி திவால் ஆயிரும். இந்த வங்கியை வந்து மூடிடுவாங்க. இப்போ இவருக்கு வேலை போயிடும். வேலை போன உடனே இவருக்கு வேறு வேலை கிடைக்காது. இதுக்கு நடுவில் அவருக்கு அந்த குடும்பத்தை நடத்துறதுக்கு பணம் கிடையாது. வறுமை, பசி, பட்டினி இதெல்லாம் சூழ்ந்து நிற்கும் அவரைங்க. அந்த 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 ஒரு கவலை, அந்த குழந்தைங்க வந்து பசியோடு இருக்கிறது. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவாருன்னா, நடிகர் திலகம் வந்து இப்படி சமாளிக்க முடியாமல் என்ன பண்ணுவாருன்னா, அந்த திருமணமாக அந்த அந்த பெண்ணுக்கு கூட என்ன ஆகும்னா, இவர் வேலையில் இருக்கும் பொழுது திருமண நிச்சயம் நடக்கும். இவர் வேலை போன உடனே அந்த திருமணம் நின்று போயிடும். இப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, இவர் கோவம் வந்து அந்த பொண்ணை அடிச்சிருவார். அதே போல் அந்த ஒரு சிறுவன் இருப்பான், அந்த சிறுவனையும் அடிச்சிருவார். அதை அடிச்சுட்டு அதுக்கு அடுத்த காட்சியில் நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு நான் இந்த மாரி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாரி ஒரு ஒரு கதற அந்த நடிப்பு இருக்குது பாருங்களேன், அதெல்லாம் நமக்கு கண்ணில் வந்து நீரை வரவழைக்கும். அப்படிப்பட்ட படம். இதில் என்ன இந்த படத்தை தூக்கி நிறுத்துது அப்படின்னாங்க, கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் அவருடைய காமெடி தான். அந்த காட்சிக்கு காட்சி சோக காட்சி இருந்ததுன்னா அடுத்த சீன் நான் ஒரு கலைவாணருடைய நகைச்சுவை காட்சி மாறி மாறி வரும். அதனால் படம் வந்து கொஞ்சம் சலிப்பு இல்லாமல் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கும். இதில் இன்னொரு முக்கியம் என்னென்னா, இவர் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாருன்னா, தன்னால் வாழ்க்கையை நடத்த முடியலன்னு சொல்லிட்டு எல்ஐசியில் பாலிசி போட்டிருப்பார். அப்போ இவருக்கு என்ன தோணுது, நம்ம இறந்துட்டோம்னா அது பணம் 1000 ரூபா நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணி லெட்டர் எழுதிட்டு தற்கொலை பண்ணிடுவார். தற்கொலை பண்ணிட்டு இவர் உடம்பு வந்து யமலோகத்துக்கு போகிறாங்க. போன உடனே யமதர்மன் என்ன பண்ணுறான்னா, நீ வந்து இறைவன் கொடுத்த உயிரை வந்து நீ அழிக்கிறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதனால் உனக்கு என்ன தண்டனைனா, நீ மறுபடியும் இந்த பூலோகத்துக்கே போகணும். நீ எல்லாரையும் உன்னுடைய மனைவி மக்கள் படக்கூடிய கஷ்டத்தை நீ பார்க்கணும். ஆனால் நீ அவங்கக்கிட்ட பேச முடியாது, தொடு உணர்ச்சியெல்லாம் எதுவுமே உனக்கு இருக்காது அப்படின்லாம் சொல்லிட்டு மறுபடியும் பூலோகம் அனுப்பிடுறாங்க. அப்போ தான் இங்கே இவர் வந்தாருன்னா ஒரு குடும்பம் வந்து படுற கஷ்டம்லாம் பார்ப்பார். அந்த எல்ஐசியில் ஒரு 1000 ரூபா பணம் வரும். அது என்எஸ் கிருஷ்ணன்கிட்ட தான் கொடுப்பாங்க. அதை திருடன் வந்து அந்த பணத்தை திருட்டிட்டு போயிடுவான். அந்த பணம் போய் சேராது. கடங்காரங்கள்லாம் ஒரே தொந்தரவு. இவருடைய இந்த சின்ன பையன் வந்து ஒரு கடையில் போய் பேப்பரை விற்று பிழைக்கிறான். அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், அவனை வந்து ஒரு அந்த தங்கை பசியாக இருக்கனால ஒரு இடத்துல வந்து பலகாரத்தை திருடிடுவாப்புல. உடனே போலீஸுக்கு வந்து கைது பண்ணிட்டு அந்த பையனை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இவங்க பொண்ணு இருக்கும், அந்த பொண்ணை வந்து ஒரு கயவன் வந்து கற்பழிச்சிட்றாப்புல. அப்போ அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா அவனை கொன்றுறாங்க. இதெல்லாம் அவர் பார்க்குறாரு. அவர் தடுத்து நிறுத்த முடியாது எல்லாத்தையுமே.
இவரால் சொல்லவும் முடியாது. ஒரு கட்டத்தில் அந்த சிறுமி என்ன பண்ணுதுன்னா, நானும் இறந்துறேன்னு கிணத்துக்குள்ள உள்ள போவோம். அப்போ நில்லு நில்லுன்னு இவர் சொல்லுவார். ஆனால் அந்த பொண்ணுக்கு காது கேட்காது. அதுக்குள்ளே அவங்க அந்த சிறுவன் வந்து அந்த பொண்ணை காப்பாற்றிடுவான். இப்படி அந்த குடும்பங்கள் கஷ்டத்து மேலே கஷ்டம். அப்படியே ஒரு கட்டத்தில் வந்து அவருடைய மனைவி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து அந்த கத்தியில் தானே குத்திட்டு இறந்துடலாம் அப்படின்னு போகும் பொழுது அப்போ தான் சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து கதறிட்டு நிறுத்து நிறுத்துன்னு பார்த்தா அப்போ தூக்கத்துலேருந்து முழிச்சிருவார். பார்த்தா இது வரைக்கும் நடந்தது எல்லாமே கனவாக போயிடும். அப்போ தான் வந்து படம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு திருப்தியாக இருக்கும். ஆஹா, அப்போ என்எஸ் கிருஷ்ணன் வருவார், என்னன்னு இந்த மாரி ஒரு பயங்கரமான ஒரு கனவு கண்டேன், இந்த மாரிலாம் நடந்தது கனவுல அப்படின்னு சொன்னோடனே, நீ இந்த மாரி வந்து இறந்துட்டீன்னா உனக்கு ஆயுள் காப்பீட்டு கழகத்தில் அதுக்கெல்லாம் பணம் கொடுக்க மாட்டாங்கப்பா, அதாவது நாம்பளே தற்கொலை பண்ணிக்கிட்டால் அந்த பணம் உனக்கு கிடைக்காது, இப்படியே முடிவு எடுத்த நீ. அதாவது இந்த படம் என்னன்னாங்க, வறுமை பசிக்காக பயந்து நம்ம வாழ்க்கையை முடிச்சிடக்கூடாது, தற்கொலை பண்ணிக்க கூடாது, வாழ்க்கையில நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிறத விளக்கக்கூடிய ஒரு படம். இந்த சிறுவன் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவான்னா, ஒரு லெட்ரு அவனே எழுதி ஒரு கம்பெனி முதலாளிகிட்ட போய் எங்கள் அப்பாவுக்கு வேலை கொடுங்கன்னு சொல்லியிருப்பான். அப்போ அந்த முதலாளி கடைசி கட்டத்தில் வந்து உங்கள் பையன் வந்து உங்களுக்காக சிபாரிசு பண்ணி இந்த வேலையை கேட்டிருந்தா இந்த வேலை உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்கள் நாளைக்கு வேலைக்கு சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை சுபமாக முடிச்சிருவாங்க. இந்த படத்துலேயே என்எஸ் கிருஷ்ணனுடைய காமெடி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதாவது இவரும் இந்த பேங்கில் வேலை செய்வார். ஆனால் இவர் என்னென்னா டிஏ மதுரம் வசதியானவங்க அவங்க மனைவி, அதனால் இவருக்கு பணத்தட்டுப்பாடு கிடையாது. இவர் சொல்லுவார், நீங்கள் வந்து பேங்கை மூடுங்க, கடையை மூடுங்க, அதை மூடுங்க, இதை மூடுங்க லைனாக சொல்லிட்டு எதை வேணாலும் மூடிடலாம், ஆனால் என் பொண்டாட்டியோடைய வாயை மட்டும் யாருனாலையும் மூட முடியாது அப்படின்பாரு. அப்படி ஒரு நகைச்சுவையான காட்சி. அதே போல் இந்த வங்கி மூடிட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னே நிறைய பேர் மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு விழுவாங்க. இவர் தண்ணி தெளித்து தெளிச்சு விடுவார். ஒரு கட்டத்தில் தண்ணி தீந்துடும். அப்போ என்ன சொல்லுவாருன்னா, இந்த தண்ணியெல்லாம் தீந்துருச்சு, இனிமேல் மயக்கம் போகிறவங்க எல்லாம் அவங்கவுங்க வீட்டில் போய் மயக்கம் போட்டுக்குங்க அப்படின்பார். இது போல் என்எஸ்கே அவர்களுடைய காமெடி இருக்கும். நடிகர் திலகத்துடைய நடிப்பு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது ஒரு சிறந்த படம் என்று கூறி இந்த நிகழ்ச்சி எந்த அளவு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.